இன்னைக்கு தமிழகத்துல சட்ட ஒழுங்கம் சுத்தமாக இல்ல மாதிரி பாலியல் கொடுமைகள் அதிகமா நீங்க எடுத்துட்டீங்கன்னா இருபதுல இருந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அஞ்சு சதவீதம்

காசு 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 நான் மட்டும் சொல்லிட்டு அலையிறீங்க மக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கு உங்க வீட்லயே பெண்கள் இருக்காங்க யார் எந்த பெண்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்க கூடாது ஆனா நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே உங்க வீட்டுல ஒரு பெண்கு இந்த மாதிரி கொடுமை நடந்ததுக்கு அப்புறமும் இருபத்தி நாலு மணி நேரம்ல நாங்க புடிச்சிட்டோம் நாற்பத்தி மணி நேரத்துல நாங்க புடிச்சிட்டோம் சுட்டுட்டோம் இதுதான் பதில் வருமா உங்க கிட்ட இருந்து அப்ப உங்க ரியாக்சன் என்ன இருக்கும் ஆனா உண்மையில ஒரு தாயாக சொல்றேன் இன்னைக்கு தமிழகத்துல எந்த ஒரு பெண் இருந்தாலும் வயிற்றுல நெருப்பு கட்டி தான் சுத்திட்டு இருக்காங்க ஒரு பெண் குழந்தை வீட்டுல இருந்து வெளியில போனாக்கா திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் அவங்க மனசுல இருக்கிற பயம் எப்படி இருக்குன்னா ஒரு பெண்ணாக ஒரு தாயாக ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தாயாக என்கிட்ட கேளுங்க பெண்கள் வளரணும் இன்னைக்கு நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் நாரி சக்தின்னு சொல்லிட்டு இருக்காரு பெண்களுக்காக எவ்வளவு நல்ல விஷயங்கள் எவ்வளவு நல்ல திட்டங்கள் ஒவ்வொரு இடத்துல பெண்கள் முன்னேறணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இப்போ சமீபத்துல ஐசிசி வேர்ல்ட் கப் பெண்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்கும் போது தமிழகத்துக்கு மட்டும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இந்த தமிழகத்துல திமுக ஆட்சி வந்ததுல இது நல்லது பெண்களுக்காக இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்துருக்கு சொல்ல சொல்ல முடியுமா ஆறு மா இந்த ஐந்து வருடங்களாக நீங்க பாத்தீங்கன்னா ஆறு மாதத்துல உங்களுக்கு எலெக்ஷன் இருக்கு எங்கே பெண்களுக்கு நாங்கள் வந்து அப்போ வாக்கு வாக்கு உறுதி கொடுத்துட்டோம் இது பண்ண போகிறோம் அது பண்ண போகிறோம் ஆறு மாதம் செஞ்சீங்க அதுக்கப்புறம் தூங்கிட்டீங்க சம்பாதிக்கிறதுக்கு வழி தேடினீங்க எப்படி தான் சம்பாதிக்க முடியும் முடி முடியுமோ உங்கள் பையனை வந்து எப்படி அடுத்த தலைவனை ஆக்க முடியுமோ அதுக்கு அடுத்த தலைவன் யாருன்னா அதை முடி பண்ணி வச்சுட்டிங்க ஆனால் பெண்களுக்கு எந்த விதமான ஒரு நல்ல நடவடிக்கை நீங்கள் எடுக்கலை ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வரல இப்போ மறுபடியும் எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பெண்களுக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம்னா மறுபடியும் ஆரம்பிச்சோம் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கிட்ட திமுக இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் நான் கேட்கிற கேள்வி ஒண்ணுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு எப்போ தர முடியும் ஒரு வருடத்துக்கு திமுக ஆட்சியில நானூத்தி ஐம்பதுல இருந்து நானூத்தி எழுபது நான் சொல்றது வெறும் ரெஜிஸ்டர்டு கேசஸ்

அப்போ உங்க ஆட்சியில அறுபத்தி ஐந்து சதவீதம் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிக ஆகும் போது நீங்க ஆட்சி விட்டுட்டு விலகணும் ஸ்டாலின் அவர்கள் உண்மையில குஞ்சு கூட மனசாட்சி இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் அரசியலை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காருணும் அதுதான் அவருக்கு அழகு ஒரு மனிதனுக்கு உண்மையில உடம்புல ரத்தம் ஓடுறவங்களுக்கு அதுதான் அழகு மனசாட்சி உள்ள இருக்கிறவங்களுக்கு அதுதான் அழகு ஸ்டாலின் அவர்கள் இனிமே ஆட்சி ஒரு அரசியல் பக்கமே வரக்கூடாது வீட்டில் உட்கார்ந்துட்டு ரெஸ்ட் எடுத்தா அது பெட்டரா இருக்கும்